அன்பானவர்களே, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். முந்தாநேற்று ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்து நிறைவு செய்தேன். நான் மொழியாக்கம் செய்த பல நூல்களில் எனக்கு பிடித்த நூல்கள் இருக்கிறது. அந்த வகையில் இந்த நூலும் என்னுடைய மனதிற்கு ரொம்பவும் நெருக்கமான நூல். இந்த நூல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத அந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தோடு நான் உங்ககிட்ட சொல்லலான்னு நினைக்கிறேன். மலபார் பகுதிகளில் அன்னைக்கு மனிதர்களை அடிமைகளாக விற்கக்கூடிய இந்த மலபார் என்பது அன்றைய திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானத்தில் இருந்த ஒரு பகுதி. திருவிதாங்கூர் முழுவதுமே அன்றைக்கு மனிதர்களை, அதாவது ஒடுக்கப்பட்ட ஜாதிகளை விலைக்கு வாங்குவதும் விற்பதும் ஒரு நடைமுறையாக இருந்தது. இந்த நடைமுறை ஐரோப்பியர்களுக்கு, குறிப்பாக ஆங்கிலேயர்களுக்கு இந்த நடைமுறை பல்வேறு இடங்களில் பல்வேறு நாடுகளில் தோட்டங்கள் அமைப்பதற்கு உதவி செய்தது. அப்படிப்பட்ட சூழலில் மலபார் பகுதியில் ஒரு சிரியன் கிறிஸ்தவர், அதாவது சொரியானி கிறிஸ்தவர்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு முதலாளி ஒரு தோட்டத்தில் நடத்துகிறாரு. அந்த தோட்டத்தில் ஒரு அடிமை இருக்கிறான். அந்த அடிமைக்கு இவங்க ஆங்கிலேய மிஷினரி கொடுத்த பேர் அங்கிள் டாம். ஆங்கிலத்தில் ஒரு அற்புதமான ஆப்பிரிக்க அடிமையை குறித்த ஒரு நாவல் உண்டு, அங்கிள் டாம் கேபின்கிற நாவல். அந்த கதாபாத்திரமும் இந்த கதாபாத்திரமும் ஒரே மாதிரி இருக்கிறனால இவருக்கும் அந்த பேரை அந்த வெள்ளை மிஷினரிகள் கொடுக்குறாங்க, அங்கிள் டாம்னு சொல்லி. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த முதலாளியினுடைய கொடுமை தாங்காமல் முண்டக்காயம், கேரளாவில் கோட்டயத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முண்டக்காயம் என்கிற பகுதிக்கு தப்பிச்சு வராரு. அங்கே ஜூனியர் பேக் என்கிற ஒருத்தர் அடிமைகளுக்கான பள்ளிக்கூடங்களை நடத்திட்டு இருக்கிறாரு. இப்போ அங்கே இவர் வராரு. இப்போ அங்கே இவருக்கு கிறிஸ்தவ மதத்தை அவர் போதிக்கிறார். கிறிஸ்தவத்துடைய நல்ல விஷயங்களை எல்லாம் அவர் போதிக்கிறாரு. அப்படி போதித்து ஞானஸ்தானம் எடுக்கணும். அப்படிப்பட்ட சூழலில் அந்த அங்கிள் டாம்னு சொல்ல அழைக்கக்கூடிய அந்த கேரள மலபார் அடிமைக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல். ஏன்னா பைபிளில் நிறைய இடங்களில் முதலாளியை பற்றி, முதலாளித்துவத்தை பற்றி நிறைய பதிவுகள் வரும். பைபிள் என்பது ஒரு வகையில் முதலாளித்துவத்தினுடைய பிரதி. இப்போ அந்த முதலாளித்துவம் சார்ந்து சில பதிவுகளை ஒரு பைபிளில் படிக்கிற போது இவருக்கு மனசு உறுத்துது, ஐயோ நம்முடைய முதலாளிக்கு நம்ம துரோகம் செஞ்சிட்டோமே, நம்ம முதலாளியை விட்டு வந்தது மிகப்பெரிய தப்பு இல்லையா, அதனால் நம்ம முதலாளிகிட்ட போய் ஒரு பாவ மன்னிப்பு கேட்கணும். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நாம் ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்வது தான் முறையாக இருக்கும். அதை தான் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம செய்யக்கூடிய சரியான வழிமுறையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜூனியர் பேக்கர்கிட்ட போய் ஒரு தன்னுடைய அனுமதியை கேட்குறார். அப்போ ஜூனியர் பேக்கருக்கு ஏற்கனவே அந்த சொரியானி கிறிஸ்டியானை பற்றி நன்றாகவே தெரியும். அவர் மிக கொடுமையான ஒரு மனிதர், மிக நிறைய கொடுமைகளை செய்யக்கூடியவருங்கிற ஒரு விஷயம் அவருக்கு தெரியும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் போகாதீங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இவரு முடியலை, நான் ஒரு கிறிஸ்தவனாக மாறப்போகிறேன், அப்போ ஒரு முழுமையான கிறிஸ்தவனாக இருக்கணும் என்பது என்னுடைய நோக்கம், அதனால் நான் போய்த்தான் தேர்வுன்னு சொல்லி விடாப்படியாக இருக்கிற போது சரி போங்கன்னு அவரும் அனுமதி கொடுக்குறார். இவரும் போகிறாரு. அப்படி போகிற போது அந்த முதலாளிக்கு ஒரு பரிசையும் வாங்கிட்டு போகிறார்.
அங்கே போய் முதலாளி இவரை தூரத்திலிருந்து பார்த்தோன்னே எதுவுமே கேள்வி கேட்கல. அவருடைய அடியாட்களை வைத்து அவரை ரொம்பவும் கொடுமையாக அடிக்கிறார். கொடுமையாக அடித்து அவரை துன்புறுத்துறாரு. துன்புறுத்தி என்ன பண்ணுறாரு, அவரை ஆடைகளையெல்லாம் களைந்து நிர்வாணப்படுத்தி அவர் மீது கொதிக்கிற சுண்ணாம்பை உடல் முழுவதும் பூசி அவரை வந்து ஒரு பத்தாயத்தில், காற்று போகாத பத்தாயத்தில் அடைச்சிடுறாரு. மூன்றாவது நாள் அவர் இறந்து போகிறார். அப்புறம் அந்த சுரியானி கிறிஸ்தவனுடைய மகன் வந்து ஜூனியர் பேக்கரை பார்க்குறார் ஒரு முறை. அப்போ சொல்கிறார், அந்த அடிமை எங்கள் அப்பாட்ட வந்திருந்தார், எங்கள் அப்பா இப்படியெல்லாம் பண்ணார். அந்த அடிமையை பத்தாயிரத்தில் அடைத்த பிறகு அந்த அடிமை இயேசு கிறிஸ்துவே பிதாவே கர்த்தரே என்னையும் என்னுடைய முதலாளியும் நீர் மன்னித்தருளும் மன்னித்தருளும் சொல்லி 3 நாளும் புலம்பி புலம்பியே இறந்து போனார்னு சொல்லி ஒரு விஷயத்தை அந்த ஜூனியர் பேக்கர்ட்ட அந்த சுரியானி கிறிஸ்தவருடைய மகன் பதிவு செய்கிறார். இப்படி நிறைய விஷயங்கள் அந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தை தமிழகத்தினுடைய மிக ஒரு சிறந்த பதிப்பகம் அந்த புத்தகத்தை வெளியிடுவதாக பேசியிருக்கிறாங்க. ஒரு 1800 காலகட்டங்களில் கிறிஸ்தவ மிஷினரிகள் இந்தியாவில் பண்ண ஊழியம் எப்படிப்பட்டதாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னாக்கி, கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு முன்பாகவே வெள்ளை அதிகாரிகள் வந்து இந்த மக்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். 1850களுக்கு பிறகு தான் மிஷினரிகள் இந்த ஊழியத்தில் பங்கெடுப்பதற்காக வராங்க. அந்த வகையில் இந்த புத்தகம் கேரளத்தினுடைய அடிமை முறை, அதாவது மறைக்கப்பட்ட அடிமை முறை என்கிற ஒரு புத்தகத்தை இது நம்ம கொண்டு வரதில் மொழிபெயர்த்து முடிஞ்சதில் எனக்கு உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த புத்தகம் விரைவில் குறிப்பாக சென்னை புத்தக திருவிழாவில் உங்கள் கைகளை அடையும் நினைக்கிறேன். நன்றி.